டேய், உன் ஆணவத்தையும் அதிகாரத்தையும் அடிப்பணைய வச்ச இந்த இரண்டு அடிச்ச என் மக்கள் நாளைக்கு ஒன்னே அடிப்பாங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு அடியும் சந்தோஷமா நின்னு என் மார்புல வாங்கினேன்டா, என் மார்புல வாங்கினேன். அழாதீங்க, அழாதீங்க. அழறதுக்கு மட்டுமே பிறந்த ஜாதி எப்பவுமே வாழாது. என்ன நீங்க அடிச்சதுக்காக நான் வருத்தப்படல. என்ன அடிக்கும் போது நீங்க அத்தனை பேர் ஒத்துமை இருந்ததை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன், சந்தோஷம். நீ இந்த உடம்பு அழிச்சிடலாம், ஆனா இந்த மக்களுக்கு நான் விதைச்ச உணர்வை உன்னால் அழிக்க முடியாது. இந்த மக்களோட கவலையிலையும் கண்ணீர்லயும் சந்தோஷத்திலையும் நான் வாழ்ந்துகிட்டே இருப்பேன். இந்த மண்ணில் என் ரத்தம் கொட்டினா அதுக்கு பேர் வரலாறு. இந்த ஜனங்க முன்னாடி என் சரீரம் சாஞ்சா அதுக்கு பேர் தியாகம். ஆனா ஆனா நீ செத்தா வெறும் பணம்.
உங்களுக்காக உசுரையே கொடுக்கிறேன்னு சொன்னவங்க உங்க உசுரை எடுக்கவும் துணிஞ்சிட்டாங்களே மாமா. மாமா பாருங்க மாமா, நம்ம குழந்தைய பாருங்க மாமா.
இரண்யன், இரண்யன், இங்க ஒரு கையெழுத்து போடுங்க. Fast. Come on.
போத நிறுத்துங்க. Stop it. ஜமீன் கிட்ட போராடி இரணியன் உங்களுக்காக வாங்கி கொடுத்த சுதந்திரம் இது. நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணுக்கு தான் சொந்தம் சொல்றதுக்கு ஒரே ஆதாரம். என்னோட தனிப்பட்ட அதிகாரத்தை வச்சு இரணியனோட கோரிக்கையை நிறைவேற்றிருக்கேன். ஆனா நீங்களா என்ன பண்ணிருக்கீங்க? இந்த மண்ணுக்காக போராடின எந்த ஒரு தியாகியும் இந்த மண்ணு மதிச்சதில்லைன்னு மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்களா? இடியட்ஸ். சந்தோஷம் தானே உங்களுக்கு?
கலெக்டர் ஐயா, அவங்கள திட்டாதீங்க. இழப்புகள் இல்லாம எதையும் பெற முடியாது. ஆனா இவங்க கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த ஜனங்க என்ன இழந்தாதான் இன்னும் 1000 இரண்டனை உருவாக்க முடியும், உருவாக்குவாங்க. அப்பதான் இவனை மாதிரி அடக்கி ஆள்ற வர்க்கத்தை உரு தெரியாம அழிக்க முடியும். என் கண்கள் வெளிச்சத்தை இழந்துட்டு இருக்கிற நேரத்துல உங்ககிட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன், போராடுங்க. மனித நேயத்துக்கு மட்டும் போராடுங்க. ஜாதி மத இன வேறுபாட உடைச்சு எறிஞ்சிட்டு வெளியே வாங்க. உங்களுக்காக ஒரு பொது உடைமை பொண்ணு உலகம் காத்து. ஒவ்வொரு புரட்சிக்காரனோட கடைசி ஆசை இதுதான். இந்த இரணியனோட கடைசி ஆசை.